ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். புதன்கிழமை ஆயிடுச்சு. அதுக்குள்ள இந்த நாள் மாலையில் 6:45 மணிக்கு நமக்கு வேத பாடம் இருக்கிறது. pastor விக்டர் ராஜாமணி திரும்ப வந்து விட்டார். பாடங்கள் வேகமாய் கடந்து செல்ல இருக்கிறது. அனைவரும் தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை கேட்டு வளர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் இந்த நாளிலே சுகமாயிருப்பீர்களாக, பெலனாய் திடனாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 81ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் போது ஆசாபின் சங்கீதம் என்று சொல்லியிருக்கிறது. அங்கே வாசிக்கும் போது என்ன சொல்லியிருக்கு? நம்முடைய பெலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். தேவ ஜனங்கள் கர்த்தரை குறித்து எப்பொழுதும் பாட ஆயத்தமா இருக்கணும், ஆர்ப்பரிக்க ஆயத்தமா இருக்கணும். வேத வசனங்களில் எங்கெல்லாம் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்களோ அங்கெல்லாம் வெற்றி நடந்தது. எரிகோவின் கோட்டை முன்னால போய் நின்றுட்டு ஆர்ப்பரித்தார்கள். 13 தரம் மௌனமாய் சுற்றி வந்தார்கள், ஒன்றும் நடக்கல. 13வது தரம் முடியும் போது ஆர்ப்பரியுங்கள் என்று சொன்ன வார்த்தை கேட்டு ஜனங்கள் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தார்கள். 2-3 காருக்கு போகக்கூடிய அளவுக்கு அகலமுள்ள அந்த கோட்டை அவர்கள் கண்களுக்கு முன்பாக விழுந்தது. கர்த்தருக்கு முன்பாக ஆர்ப்பரியுங்கள், கர்த்தரை துதியுங்கள், சந்தோஷப்படுங்கள். அது மாத்திரமல்ல, எப்படியெல்லாம் துதிக்கணுமா? தம்புரு வாசித்து வீணை இனிய ஓசையான சுரமண்டலத்தை வாசி எடுத்து சங்கீதம் பாடுங்கள். அதுக்கப்புறம் 4ஆம் வசனம் சொல்லும்போது, இது இஸ்ரவேலுக்கு பிரமாணமும் யாக்கோபின் தேவன் வித்து நியாயமா இருக்குது. இது பிரமாணம். பிரமாணம் என்னன்னா கட்டளை. என்ன கட்டளை? பெலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள். இது கட்டளை. அதை செய்யும் போது ஒரு வசனம் சொல்லி இருக்குது அங்க 10ஆம் வசனத்துல. ஏன் இதெல்லாம் செய்யணும்னு கேட்டா, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பாவத்தின் கட்டுகளிலிருந்து உன்னை விடுவித்து, அசுத்தங்களிலிருந்து விடுவித்து, உலகத்தின் ஆசாபாசங்களிலிருந்து உன்னை விடுவித்து பரலோக பாதையில கொண்டு வந்து விட்ட தேவனாகிய கர்த்தர் நானே. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆகினால இந்த ஆர்ப்பரிப்பு ஏன் எப்படி செய்யணுமா? உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். Praise the Lord. இந்த புதன்கிழமை காலையில கர்த்தரை குறித்ததான சந்தோஷத்தை குறித்த காரியத்தை அறிவிக்க உன் வாயை திற, விரிவாய் திற, ஆர்ப்பரிக்க விரிவாய் திற, ஜெபிக்க வாய் விரிவாய் திற, சாட்சி சொல்ல விரிவாய் திற, கர்த்தருக்கென்று பாட வாய் விரிவாய் திற, கர்த்தருக்கென்று செய்கிற எல்லா காரியங்களையும் ஆர்ப்பரிப்போடு செய்யத்தக்கதாக வாய் திற. வாயை திறந்தால் நீ என்ன சொல்ல வேண்டும் என்கிற வார்த்தைகளினாலே கர்த்தர் அதை நிரப்புவார். ஜெபிக்க திறந்தால் ஜெபிக்கத்தக்க வார்த்தையினாலே நிரப்புவார். பாட வாயை திறந்தால் பாட்டுகளை அவர் வாயில போடுவார். சாட்சி சொல்ல வாயை திறந்தால் சாட்சிகள் என்னென்ன சொல்லணுங்கிறதுக்காக வாய் நிரப்புவார். உன் வாய் விரிவாய் திற, நான் அதை நிரப்பு. இந்த காலை வேளையில சங்கீதத்தினாலே, ஸ்தோத்திரங்களினாலே, துதியினாலே அவரை பாடி மகிமைப்படுத்த வாயை திறப்போமா? எகிப்திலிருந்து நம்மை புறப்பட பண்ணின கர்த்தர் அல்லவா? பாவ வாழ்க்கையிலிருந்து பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராய் நம்மை வழி நடத்தினவர் அவர் அல்லவா?
அவரை துதிக்க ஏன் சங்கோச்சப்படணும்? எதற்காக கஷ்டப்படணும், வெட்கப்படணும்? வாயை விரிவாய் திறப்போம், தேவன் அதை நிரப்புவார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. நாங்கள் எதிலும் உம்மை துதிக்கிற காரியத்திலும் ஊழியம் செய்கிற காரியத்தில் கொஞ்சம் வெட்கப்படாதபடி நீர் எங்களை எகிப்து தேசத்தில் புறப்பட பண்ணினவர் என்று அறிந்து அந்த நன்றியோடு கூட அந்த வைராக்கியத்தோடு கூட உங்களுடைய வாய் விரிவாய் திறக்க உதவி செய்யும். அதை நிரப்புகிறவர் நீர் என்று அறிந்து நாங்கள் அதில் திருப்தி அடைய உதவி செய்யும். எங்கள் வாயை நிரப்புகிறவர் நீர், நாங்கள் எங்கள் வாயை திறக்க மட்டும் விரிவாய் திறக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உன் வாயை விரிவாய் திற, அதை நிரப்புவேன். God bless you abundantly again and again and again and again. Amen.